pizza என்னங்க pizza, இந்த பாட்டி சுட்ட pizza வை சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி pizza நீங்கள் வாழ்க்கையில் சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ஈஸியாட்டு பத்தே நிமிஷத்தில் நம்ம செய்யக்கூடிய pizza சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ முழுதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு தடவை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், கடை பக்கமே போக மாட்டேங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பாட்டி சுட்ட pizza எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சூப்பரான pizza ரெடிங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ்க்கு ஸ்கூல் விட்டு வர குழந்தைகளுக்கு pizza பண்ண போகிறேங்க. bread வச்சு pizza பண்ண போகிறேன். இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக ஓடிக்கிட்டு இருக்குங்க இந்த pizza வந்து. எல்லாருமே இந்த bread வச்சு தான் pizza பண்ணுறாங்க. இப்போ கடையில் வாங்குறது ரொம்ப குறைஞ்சிருச்சு. இந்த மாதிரி pizza வீட்டில் குழந்தைகளுக்கு பண்ணி கொடுங்க. வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்காதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகும். ரொம்ப ஈஸியும் கூட பண்ணுறது. சட்டுன்னு பத்தே நிமிஷத்தில் பண்ணக்கூடிய இன்றைக்கி pizza எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே.
ப்ரெட்டை வந்து கட் பண்ணி எடுத்துக்கணுங்க.
நம்ம எந்த ஷேப்பில் பண்ண போகிறோமோ அந்த ஷேப்பில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி ட்ரையாங்கிள் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு ஓரத்தில் வச்சுக்கலாம். இங்கே ஓரத்தில் இருக்கிறத கட் பண்ணிட்டும் பண்ணலாம், அப்படியும் பண்ணலாங்க. ரவுண்டாக கட் பண்ணி பண்ணாலும் பண்ணலாம். எப்படி ஷேப்பில் பண்ணாலும் சூப்பராக கிடைக்குங்க. மிச்சம் இருக்கிறத நம்ம bread bread க்ரம்ஸ் பண்ணிடலாங்க, வேஸ்ட் ஆகாது. ஆறு bread கட் பண்ணி எடுத்துருக்காங்க. இந்த ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் நம்ம bread க்ரம்ஸ் எடுத்துக்கலாம், வேஸ்ட் பண்ணிடாதீங்க. இதுக்கு வந்து நாலு முட்டை எடுத்துருக்காங்க. நாலு முட்டையும் உடச்சி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்கூலுக்கு போயிட்டு வர குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி பண்ணி கொடுங்கங்க. நம்மளுக்கு முட்டை ஓடு வந்து உடஞ்சது உள்ளே விழுந்துட்டுனா இந்த மாதிரி நம்ம அதே ஓட வச்சு எடுத்துடலாம். எடுத்துருங்க.
முட்டை வந்து உடச்சி எடுத்தாச்சுங்க. இது வந்து நம்ம உப்பு, பெப்பர் பொடி, வரமிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணியாச்சு. அப்புறம் வரமிளகாத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா பெப்பர் பொடிங்க. எல்லாத்தையும் போட்டு நல்லா அடித்து எடுத்துக்கணுங்க. இந்த மாதிரி நல்லா அடிச்சுக்கோங்க. உப்பு, பெப்பர் பொடி, வரமிளகாத்தூள் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணுங்க. எந்த அளவுக்கு நம்ம அடிக்கமோ அந்த அளவுக்கு நல்லா ஃப்ளஃபியாக கிடைக்குங்க. இப்போ அடித்தாச்சு. இப்போ தவால நம்ம ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கோங்க. ஃப்ரை பேனை, தோசை தவா, ஃப்ரை பேன் எதுலனாலும் வச்சுக்கிடலாங்க. அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. இதில் கொஞ்சமாக நம்ம பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். பட்டர் வந்து கொஞ்சம் தாராளமாகவே ஆட் பண்ணிக்கோங்க. பட்டர் ஆட் பண்ணியாச்சு. நல்லா மெல்ட் ஆயிடுச்சு. பட்டர் வந்து நம்ம ஸ்லைஸாட்டு கட் பண்ணி வச்சுருக்க ப்ரெட்டை ஆட் பண்ணிக்கலாங்க. கடையில் வந்து எத்தனை ப்ரெட்டு பிடிக்கும் அத்தனை ப்ரெட்டு வச்சுக்கோங்க. கரெக்டாக வந்து எனக்கு ஆறு ப்ரெட்டு உள்ளே நிற்கிங்க. இந்த மாதிரி வச்சுக்கோங்க. சேம் நமக்கு pizza மாதிரியே இருக்குது பாருங்கள். இதில் வந்து நம்ம முட்டையை அடித்து வச்சதை ஊற்றிடணும். ஊற்றும் போதும் லைட்டாக அப்படியே அடிச்சுக்கோங்க. கொஞ்சம் நல்லா வேகட்டும். ஓரத்துலலாம் இந்த மாதிரி கோரி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் வேகட்டுங்க. இப்போ ஒன் சைடு வந்துருச்சுங்க. நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கணுங்க. திருப்பி போட்டு இதில் வந்து நம்ம மைனஸ் தடவிடலாங்க. இல்லை கொஞ்சம் மட்டும் மைனஸ் தடவிடலாம்.
மயோனஸ் கொஞ்சம் ஊற்றியாச்சு. அப்புறமா சாஸுங்க, pizza சாஸ் இருந்ததுன்னா pizza சாஸ் ஆட் பண்ணிக்கோங்க. டொமேட்டோ சாஸ் தான் ஆட் பண்ணுறேன். சாஸும் ஆட் பண்ணியாச்சு. நல்லா ப்ரெட்டில் படும்படியாக தடவி விட்டு விடலாம். ரெண்டையும் சேர்த்து தடவி விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கணுங்க. சிம்மில் வச்சுட்டே தான் இந்த எல்லாம் பண்ணணும் நம்ம. ஏன்னா bread வந்து தீஞ்சிடக்கூடாது. சாஸ் வந்து தடவியாச்சு. அவ்வளோதாங்க, சாஸ் வச்சாச்சு. இப்போ நம்ம டொமேட்டோ வெங்காயம் எல்லாம் ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து இதுக்கு மேலே நம்ம வச்சுக்கலாம். இது மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. சூப்பராக இருக்குங்க பார்க்கறதுக்கு. இப்போ டொமேட்டோ ஆட் பண்ணியாச்சு. அதுக்கு மேலே ஆனியனுங்க. ஆனியனை இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க நீளவாக்கில். இந்த மாதிரி மேலே ஆனியனை போட்டுக்கோங்க. அப்புறமா கேரட்டுங்க. கேரட்டையும் நல்ல நீள சைஸில் துருவு பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கேரட்டையும் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறமா சில்லிங்க, மிளகா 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 ஆப்ஷன் தான். சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்கறதா இருந்தால் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறமா மல்லித்தழைங்க. ஸ்வீட் கார்ன் போடலாம், நீங்கள் வெஜிடபிள் எதுனாலும் போடலாம். பார்க்கையிலே எவ்வளோ கலர்ஃபுல்லாக எம்மியாக இருக்குது பாருங்கள். இதுக்கு மேலே வந்து சீஸ் போட்டுக்கலாங்க. கொஞ்சம் மொசரல்லா சீஸ் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி துருவி நம்ம மேலே ஆட் பண்ணிக்கலாம். சின்னதாகவும் கிடைக்கி, இந்த மாதிரி பெருசாகவும் இருக்குது. பெருசாக இருந்ததுன்னா பெருசாக வாங்கி போட்டுக்கோங்க. இல்லாட்டா சின்னதாட்டு வாங்கி நம்ம துருவி மேலே போட்டோம்னா கடையில் என்னங்க, கடையில் இந்த பாட்டி சுட்ட pizza சாப்பிட்டு பாருங்கள். குழந்தைகள் வந்து மறுபடியும் மறுபடியும் கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். சீஸ் துருவியாச்சுங்க. சீஸ் வந்து போதுமான அளவுக்கு நிறைய போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும்.
சூப்பராட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. மேலே வந்து நம்ம கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸும் கொரியாண்டர் பவுட்ருங்க, இந்த pizza வுக்கு போடுவோம் பாருங்கள் அந்த பவுடரு, அது கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சம் போட்டுக்கலாம். சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சம் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். மூடி வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும், நம்ம எடுத்துக்கலாம். நம்ம கடையில் போய் வாங்கி சாப்பிட்றது ஹெல்த்தி கிடையாதுங்க. அவங்க நமக்கு உடனேக்கு உடனே பண்ணி தர மாட்டாங்க. ஹீட் பண்ணி தருவாங்களே தவிர நம்ம பண்ணி வச்சுருக்கிறது வந்து விற்கலைன்னா மறுநாள் நமக்கு சூட் பண்ணி தந்துடுவாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் சாப்பிடாம வீட்டிலே நம்ம bread இருந்ததுன்னா போதும், குழந்தைகளுக்கு ஈஸியாட்டு பண்ணி கொடுத்துடலாங்க. மாவு பிசைஞ்சு கஷ்டப்படாண்டாம். சிம்பிளாட்டு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, விரும்பி சாப்பிடுங்க குழந்தைகள் வந்து. ட்ரை பண்ணி பாருங்கள் வீட்டில். இப்போ pizza வந்து வெந்துருச்சான்னு பார்க்கலாங்க. வாவ், சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. எப்படி ரெடி ஆகிருக்கு பாருங்க. அட்டகாசமான pizza ரெடிங்க. பார்க்கையிலே நாக்கிலே வச்சு வருதுங்க. அந்த அளவுக்கு எம்மி எம்மி pizza ரெடி பண்ணியாச்சு. இப்போ கட் பண்ணி பார்க்கலாம். pizza வந்து நம்ம கட் பண்ணிடலாங்க. வாவ், சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். க்ரீமியாட்டு ஜூஸியாட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அப்படியே சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. நல்லா சீஸ் எல்லாம் மெல்ட் ஆயிடுச்சு. டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். சாப்பிட்டு பார்க்கலாம். pizza வந்து கட் பண்ணி சாப்பிட்டு பார்க்கலாங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வேறு லெவலில் இருக்குங்க. உண்மையிலே சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அளவுக்கு ஹெல்த்தியாட்டு கடையில் கிடைக்குமான்னு தெரில. சூப்பராட்டு பண்ணியாச்சு. பத்து நிமிஷம் கூட அதிகங்க. bread வெஜிடபிள் இருந்தால் போதும், சட்டுன்னு செஞ்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணி விடுங்க. யாருமே லைக் பண்ண மாட்டேங்க, ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். பாய்.